இந்த மாதிரி.
ஒரு ஆ ஆ.
48 பேர்.
சின்ன பிள்ளைகள்.
1லேருந்து 5 வயசு அப்படி இல்லை.
அது 1லேருந்து 5 வயசு. தண்ணி இவங்களுக்கு நாளைக்கு பார்த்து தெரிஞ்சா அவங்க வீட்டுக்கு அந்த நீங்க சொன்ன
எனக்கு கம்ப்ளைண்ட் வந்த
வீடியோ எல்லாம் மூணு பேரும் தான் டிவிஷன்ல. அதோட ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை கேம்புக்கு வந்து ஒரு மானிட்டரிங் செய்யறதுக்கு ஒரு ஆள் வந்து ரிப்போர்ட்டிங் செய்யறதுக்கு டிவிஷனுக்கு 10 கேம்ப்.
10 கேம்ப். அது அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கு. எனக்கும் அந்த வாய்ஸ் கால் குடுக்க நம்பர்ஸ் கூடிக்கொண்டு.
அது தண்ணி குறைஞ்சோடனே போறாங்க மேடம். மேடம், உறவினர் வீட்டில் இருக்கிறார்கள். ஆனா வெளியாக்கள் டக்குண்டு வரக்குள்ள இவங்களுக்கு தான் கொடுக்கறது கூட இருக்கிறது. நாங்க இவங்க பேமெண்ட் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கவர்மெண்ட்ல கொடுக்குற அந்த பேமெண்ட்டை கொடுக்காம இதை கொடுக்க சொல்லி வந்து
இப்போ நான் நேற்று மீட்டிங்கில் இருந்து கேம்பில் இருக்கிறாங்க. கொண்டு உறவினர் வீட்டில், மற்ற தங்கட வீட்டிலே இருக்கிறாங்க. அப்போ மூன்று பகுதிக்கு நாங்கள் கொடுக்கணும். என்னென்னா என்ஜிஓஸ் நிறைய வந்து கேட்குறாங்க, என்ன சார் என்ன சார். அப்போ கேம்பில் இருக்கிறாங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யும், அதுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வீடுகளில் இருக்கிறார்கள், தங்கட தங்கட வீடுகளில் இருக்கிறார்களுக்கு வந்து உதவி கிடைக்கிறது குறைவு.
நாங்கள் அதை விட
அதால் என்ஜிஓ மேருடைய வந்து அவங்களுக்கு கொடுப்போம். எங்களோட அடிஷ்னல் ஜிஎஸ் தான் முகுந்தன் அவர் தான் பொறுப்பாக போட்டிருக்கேன். இன்றைக்கும் கரெக்டாக கால் பண்ணுறோம். 1லேருந்து 5 வயசுக்குள்ள பிள்ளைகள் இருக்கிற பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து அந்த ஜிஎஸ்ஆர் கையிலேயே அவ்வளோத்தையும் கொடுத்துட்டா ஈஸி தான். ஒரு கொடுத்துக்கப்பட்ட ஆளுக்கே திருப்பி கொடுக்கப்படாமல் இருக்கும். எந்த ஒரு பிள்ளையான வந்து எல்லாருக்கும் சந்தோஷம். அப்படி சில டிவிஷன் செக்ரட்டரி நேராக போய் கேட்குறாங்க. அப்போ அவையிலும் இவட்டை அனுப்பினா முகுந்தனட்டை அனுப்பினா வீட்டில் இருக்கிறார்களும் கவலைப்பட தேவையில்லை, இந்த முறை கிடைக்கும். சில பேர் சாப்பாட்டு சாமான், சில பேர் சாப்பாடு இல்லாத சாமானம் கொடுக்குறோம்னு சொல்லி. அப்போ அதுக்கு நான் 2 பேரை போட்டிருக்கிறேன். காயத்ரி என்ற நம்மளோட சீஃப் அக்கௌண்டனை சாப்பாடு உணவுப் பொருள் இல்லாத பொருட்கள் பொறுப்படுத்து.
சிவானந்த சாமி 800 சாப்பாடு, ஓல்ட் ஏஜ் 100 சாப்பாடு, மற்ற இன்னொரு ஆட்கள் 200 சாப்பாடு அங்கே நேவி ஆட்கள்.
சில தினங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த கடுமழையினால் 15900 குடும்பங்களைச் சேர்ந்த 49,123 மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இவர்களிலே முகாம்களில் வந்து 56 முகாம்கள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 2558 குடும்பங்களைச் சேர்ந்த 7241 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதைவிட உறவினர்கள் வீடுகளிலும் தங்களுடைய சொந்த வீடுகளிலும் கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கான நிவாரணம் வழங்கும் பணிகள் பிரதேச செயலகங்கள் ஊடாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முகாம்களிலும் இருப்பவர்களுக்கும் உணவு மற்ற ஏனைய தேவைகள் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே 11 முகாம்கள் இருந்து இன்றைய தினத்திலே ஒரு முகாம் மூடப்பட்டு அவர்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். தற்பொழுது தண்ணீர் வடிந்து செல்லும் நிலை இருக்கிறது. மழை முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது என்றபடியால் இனிவரும் காலங்களிலே இந்த சேவை நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்ய கூடுமா இருக்கும். புகையிரத சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்புக்கான பஸ் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை பஸ் சேவையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வெல்லாவெளி பக்கம் அதிக பாதிப்புகள் உள்ளது. அங்கே ஒரு ஆள் காணாமல் போயிருந்தார். அது சம்பந்தமான தகவல் எதுவும்?
காணாமல் போனவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். எந்த ஒரு உயிர் ஆபத்தும் இல்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே இராணுவம் மற்றும் நேவி எங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் இணைந்து எங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலே வேலைக்கு சென்றவர்கள் திரும்பி வர முடியாத நிலையில் இருந்தார்கள் வெள்ளத்தினாலே. அந்த இடங்களுக்கு போட் சேவைகள் ஏற்கனவே எங்களுடைய அனர்த்த முகாமைத்துவ பகுதியினரால் ஒவ்வொரு பிரதேச செயலத்துக்கும் 2 போட் வழங்கப்பட்டிருந்தன. அந்த போட்டுடைய இழுவைகள் போதாமல் இருந்ததினால் நேவி எங்களுக்கு வந்து போட் வசதிகளை அமைத்து கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, மண்டூர் பிரதேசத்திலும் கூட எங்கள் ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டரை கொண்டு வந்து பலரை மீட்பு பணியிலே ஈடுபடுத்தி அவர்கள் மீட்டு கொண்டார்கள். எனவே எங்களுக்கு எல்லா இடங்களிலும் அந்த மீட்பு பணிகள் சிறப்பாக இந்த இராணுவம், நேவி, ஏர்ஃபோர்ஸ் சர்வீஸோடு எங்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள் என்ன?
அதுதான் முதலாவது தீர்மானமாக எடுக்கப்பட்ட இந்த 3 வகையான மக்கள், அதாவது ஒன்று முகாம்களிலே தங்கள் இடைத்தங்கல் முகாம்களிலே வைக்கப்பட்டுள்ள மக்கள், ரெண்டாவது வந்து உறவினர் நண்பர்கள் வீடுகளில் இருக்கிற மக்கள், மற்றது தங்கள் சொந்த வீடுகளில் இருக்கிற மக்கள். இவர்களுக்கு எப்படி நாங்கள் இந்த உதவிகளை பிரித்து வழங்குவது? அதோடு பல அரசு சார்பற்ற நிறுவனங்கள் முன் வந்துள்ளன, தாங்கள் வந்து நிவாரணப் பொருட்களை வழங்குவதாக. அது வந்து சரியான முறையிலே பிரித்து வழங்கப்பட வேண்டும். கிடைத்தவருக்கே திருப்பி கிடைக்காமலும் பாதிக்கப்படாதாக்களுக்கு கிடைக்கிறது. இவற்றை தவிர்ப்பதற்காக நாங்கள் வந்து எங்களுடைய அலுவலகத்தில் உள்ள மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி முகுந்தன் மற்றும் எங்களுடைய பிரதம கணக்காளர் திருமதி காயத்ரியையும் அமைத்து அவர்களை அந்த பொறுப்புக்காக நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். திருமதி முகுந்தன் வந்து இந்த உலர் உணவுப் பொருட்கள், உணவு விடயமான விடயங்களை பார்ப்பார். காயத்ரி உணவு அற்ற அனைத்து விடயங்களையும் பார்ப்பார். எனவே சகல அரசு சார்பற்ற நிறுவனங்களும் உதவி செய்ய முன்வந்த அனைவரும் இவர்கள் ஊடாக அவர்கள் அந்த தங்களால் எது செய்ய முடியும் என்று சொன்னால் இவர்கள் அந்தக்கான தேவைகளை கிராம சேவையாளர்களிடமிருந்து பெற்று இவர்களுக்கு அந்த எத்தனை நம்பர் தேவை என்று சொன்னால் நேரடியாக கிராம சேவையாளர்களுக்கு அந்த பொருட்கள் கையளிக்கப்படும். எனவே அவர்கள் அதை கொடுக்கறதால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உரியவர்களுக்கு அவை கொண்டு போய் கொடுக்கப்படும். அவர்கள் கடலுக்கு சென்று திரும்பி வர முடியாமல் இருக்கின்றது என்ற செய்தி எங்களுக்கு இன்று காலையிலே கிடைக்கப்பட்டது. உடனடியாக எங்களுடைய அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் மற்றும் எங்களுடைய நேவி கடற்படையினரும் இணைந்து அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
மாவட்டத்தில் பெருமளவான வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. நடவடிக்கைகள், கணக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டது.
இது தற்பொழுது வெள்ள நீர் முற்றாக வடிந்தோடாத இருக்கிற நிலையில இந்த பயிர் பாதிப்பு பற்றி இன்னும் கணக்கிடப்படவில்லை. கணக்கிடப்பட்டால் அவற்றுக்கான காப்புறுதி நடவடிக்கை, நஷ்டஈடு நடவடிக்கை என்பன மேற்கொள்ளப்படும்.